இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் இருநூற்றி பத்தொன்பதுடன் நகுலவதி தில்லைதேவன், லண்டன் டென்மார்க் செய்திகள். டென்மார்க் செய்தி. டென்மார்க் மன்னர் பெரடிக்சன், ராணி மேரி மற்றும் இளவரசி ஜோசப்பின் அவர்கள் பரோயா தீவுக்கு சென்றனர். அங்கு ஸ்டூடியோவை பார்வையிட்டனர். நகர சபையுடன் நகர சபையின் அதிகாரப்பூர்வ மதிய உணவிலும் கலந்து கொண்டனர். இங்கிலாந்து செய்திகள். மன்னர் சார்ல்ஸ் கமிலா மாலில் இராணுவ ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். குதிரைகள் அணிவகுப்பில் அவர்கள் தம்பதிகளாக வண்டிலில் ஏறி கலந்து கொண்டார்கள். அவர்களுடன் வேல்ஸ் இளவரசர், இளவரசி, பிள்ளைகள், குடும்பத்தார் உறுப்பினர்களும் இணைந்து கொண்டனர். பேரழிவில் ஐம்பத்தொன்பது பிரிட்டன் மக்களும் எல்லாமாக இருநூற்றி நாற்பத்தி இருநூற்றி நாற்பத்தி ஒருவர் இறந்த பயணிகள் கொல்லப்பட்டதற்கு நினைவு கூர்ந்தனர். இதனால் அரச குடும்பத்தினர் கர கருப்பு கைப்பட்டையை வைத்திருந்தார்கள். டேவிட் பெக்கம் குடும்ப குடும்ப சண்டை வதந்திகளுக்கு மத்தியில் நைட் என்ற பட்டத்தை தொடர்ந்து அவரது மகன் ரோமியோ உணர்ச்சி வசப்பட்ட ஐந்து வார்த்தை அஞ்சலியை பகிர்ந்து கொள்கிறார். சனி இரவு கேரள விமான நிலையத்தில் பிரித்தானிய விமானம் தரையிறக்கம். எஃப் முப்பத்தி ஐந்து பிரித்தானியாவுக்கு சொந்தமான போர் விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. ஜெட் விமானத்தில் எரிபொருள் பற்றா பற்றாக்குறையே இந்த அவசரமாக இறக்கப்பட்டதற்கு அவசர நிலை அறிவிக்கப்பட்டது. குறைந்த எரிபொருள் இருந்ததை என்று கூறப்பட்டது. டேவிட் பெக்கத்தின் குடும்பத்தில் பிளவு உண்டானதைத் தொடர்ந்து செய்திகள் வருகின்றன. ஐம்பது வயதான டேவிட் பெக்கம் தந்தையார் தினத்தை கொண்டாடினார். முன்னாள் கால்பந்து வீரர் அவரது நாலு பிள்ளைகளுக்கும் இன்ஸ்டாகிராமில் மனமார்ந்த அஞ்சலியை பகிர்ந்து கொண்டுள்ளார். பதினாறு ஆறு சனி அன்று சென்னை பதினாறு ஆறு திங்கட்கிழமை, அதாவது இன்றைய நாள், சென்னைக்கு போயிங் ஏழு எட்டு ஏழு என்ற விமானம் ஏர்போர்ட்டில், அதாவது பயணத்தில் ஹீத்ரோவுக்கு திரும்பிவிட்டது. விமானம் ஆங்கில கால்வாயை மீது வட்டமிட்டு திரும்பி இருக்கிறது. இது அவசர நிலை என்று தெரிவிக்கிறது.
அதேபோல ஹீத்ரூ விமான நிலையத்தில் விமானங்கள் தாமதமாக இறக்கப்பட்டன. காரணம் கடும் மழை காரணமாக. ஒரே இரவில் முப்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட மின்னல்களும் தாக்கப்பட்டது. மின்னலும் இருந்தபடியால் விமானங்கள் தரை இறங்கியது, தாமதம் ஏற்பட்டது. இதனால் விமான நிலைய நிர்வாகம் பயணிகளிடம் மன்னிப்பு கேட்டிருக்கிறது. இங்கிலாந்து மக்களுக்கு அரசாங்கம் எச்சரிக்கை விட்டுள்ளது. இஸ்ரேல் பாலஸ்தீனம் பகுதிகளுக்கு மக்கள் பயணம் செய்வதை செய்து கொள்ள வேண்டாம் என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. டென்மார்க் செய்தி. டென்மார்க்கின் மன்னன் பெரடிக்சன், அவர் மேரி மற்றும் இளவரசி ஜோசப்பின் ஆகியோர் பரோயா தீவுகளுக்கு சென்றனர். ஸ்டூடியோவை பார்வையிட்டனர். பின்னர் நகர சபையுடன் அதிகாரபூர்வமான மதிய உணவிலும் கலந்து கொண்டனர். நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுவோம் நகுலவதி தில்லைதேவன். நன்றி, வணக்கம்.